அறிவால் கடவுளை தேடு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
அன்பால் கடவுளை தேடு அப்படின்னு சொல்றாங்க.
சரி.
யோகத்தால் கடவுளை தேடு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா.
இதுல எது வந்து சரியான வழியா இருக்கு?
எல்லா வழியும் சரியான வழி.
எப்படி?
கடவுள் என்றதே அன்பால இருக்குது.
சரி.
அன்பால எப்படி தேடு அப்படின்னா, இப்போ உன் பாக்கெட்டில் ஒரு 1000 ரூபாய் வச்சிருக்கிற, அந்த 1000 ரூபாவை நீ 10 பேருக்கும் கொடுத்துட்டீங்கன்னா 10 பேரையும் நீ கடவுளா நினைச்ச, இது அன்பு. இதுக்கு பேரு அன்பு. அன்பு செலுத்தி தானே கொடுத்த, அன்பு இல்லைன்னா அவங்ககிட்ட கொடுக்க மாட்டியா? அப்போ அன்பால கடவுளை தேடு, யோகத்தால கடவுளை தேடு, உனக்குள்ளவே கடவுளை தேடு. அது யோகத்தால கடவுளை தேடு. அறிவால கடவுளை தேடு, சிந்திச்சு தேடு, எது சரி எது தப்புன்னு சிந்திச்சு தேடு. உனக்கு அறிவு இருக்குது இல்ல, அந்த அறிவால நீ தேர்ந்தெடுத்து தேடு. அப்படி தேடினா அறிவால கடவுளை தேடு, அன்பால கடவுளை தேடு, யோகத்தால கடவுளை தேடு. இப்படி 3 பாகமா எல்லாமே கடவுளை தேடுற வழி தான் சாமி.
எது சிறந்த வழி? நம்ம சொல்ல முடியும்.
எல்லாமே சிறந்த வழி.
ம்.
அவ அவனுக்கு இப்போ உனக்கு பணம் இருக்குது, கடவுளை தேடணும்னு ஆசையும் இருக்குது. ஆனா நீ ஒரு நோயாளி. யோகத்தால கடவுளை தேடினா உடல் நல்லா இருக்கணும் முதல்ல. உடல் சுகம் பெறலனா யோகத்தால கடவுளை தேட முடியாது. அப்போ உங்கள்கிட்ட பணம் இருக்குது, அந்த பணத்தை கொடுத்து அன்பால கடவுளை தேடு. என் உடல் நல்லா இருக்குது, அதனால நான் யோகத்தால கடவுளை தேடுறேன் இல்லையா? இன்னொருத்த எல்லாம் படிச்சு அறிவாளியா இருக்கிறான், அவன் எது சரி எது தப்புன்னு அறிவால கடவுளை தேடு. எல்லாமே கடவுளை தேடுற வழி தான். மூணுமே சரியான வழி தான். அவன் அவன் வாழ்க்கைக்கு, அவனுடைய உடல் நிலைக்கு, அவனுடைய வசதிக்கு ஏத்த மாதிரி தேடுறான். எல்லாரும் ஒரே மாதிரி தேட முடியாது. அதனால அவனுக்கு முடிஞ்ச மாதிரி தேடுறான் சாமி.
ஆரியர்கள் சாமி, அதாவது வந்து பிராமணர்கள், யாக வேள்விகளை சித்தர்கள் வந்து ஆட்சேபம் தெரிவித்தார்களா, எதிர்த்தார்களா, இல்லை அதை ஆமோதித்தார்களா?
சரி சரி ஆட்சேபம் தெரிவித்தாங்க.
ம்.
ஏன்னா மனிதன் வந்து சில அடையாளங்கள் வேணும் அவனுக்கு. அடையாளம் இருந்தால் தான் ஒத்துப்பான்.
ம்.
இப்போ கடவுள் அப்படின்றதுக்கு ஒரு அடையாளம் வேணும். அடையாளம் இல்லைன்னா அவன் கடவுள்னு ஏற்றுக்க மாட்டான்.
ம்.
அப்போ அந்த அடையாளத்துக்காக கோவில்களை கட்டி சிலைகளை வச்சு இது இது இந்தந்த தெய்வங்கள்னு அடையாளம் வச்சுட்டாங்க.
சரி.
சரி, இப்போ உன் பாவ புண்ணியம் போகணும் அப்படின்னா உனக்கு ஒரு அடையாளம் வேணும். அதனால ஆதியில் என்ன பண்ணாங்கன்னா யாக குண்டங்கள் கட்டி அதில் மந்திரங்களை சொல்லி அதில் உன்னுடைய பொன் பொருள், உன்னுடைய புடவை இதெல்லாம் போட்டு கொளுத்தினோடனே உனக்கு ஒரு திருப்தி ஆச்சு, ஏன் பாவமெல்லாம் நெருப்பில் போயிடுச்சு அப்படின்ற ஒரு திருப்தி நிறைவு கிடைச்சது.
ம்.
அதனால உன் பாவம் போயிடுச்சு, நீ எப்போ உன் மனம் முடிவு பண்ணிடுச்சோ உன் பாவம் அன்னைக்கு போயிடும். அதனால இதை நடத்தி அடையாளம் காட்டினாங்க. சித்தர்கள் என்ன பண்ணாங்க, திருமூலர் சொல்றாரு, அது யாக குண்டண்டா, உன் உடலே ஒரு யோக குண்டண்டான்றார்.
ம்.
இதுக்குள்ள அந்த தீயை மூட்டு. ஏன்னா இப்போ ஒரு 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 பொடி ஒரு பேப்பர் வச்சுன்னுக்கிற, அதை இங்கே போட்டீங்கன்னா காற்று அடிச்சுன்னா அங்கே தள்ளி போய் விட்டுடும். ஒரு பேப்பர் வச்சுக்கிற, மழை பெய்யும் தண்ணி போகுது, அந்த தண்ணியில் போட்டீங்கன்னா அது வேற இடத்துல இருந்து விட்டுடும். ஆனால் அது அழிக்காது.
ம்.
ஆனால் அது அழியணும்னா நெருப்புல போட்டுனா அழிஞ்சிடும், இல்லாமல் போயிடும் இல்லையா? அதனால பாவத்தை யாக குண்டத்தில் போட்டு அவங்க அழிச்ச மாதிரி நினச்சிக்கினாங்க. உண்மை என்னன்னா, உடல் என்ற யோக குண்டத்தில் நீ தீயை மூட்டினீன்னா உன் பாவங்கள் எல்லாம் அழிஞ்சிடும், வேற எதாலேயும் அழிக்க முடியாது. ஏன்னா உன் உயிர்ன்றதே ஒரு நெருப்பு, உன் ஆன்மான்றதே ஒரு நெருப்பு, உன் ஜீவன்ன்றதே ஒரு நெருப்பு. இந்த நெருப்பால தான் நீ உலகத்தில் பாவம் பண்ண, அதே நெருப்பால் அந்த பாவத்தை அழிச்சிடு அப்படின்றது சித்தர்களுடைய வழிபாடு.
இந்தியாவில் சாமி
ம்
மக்கள் வந்து பக்தியால் முக்தி அடையலாம் அப்படிங்கிற ஒரு வழிமுறை வரிசையாக வருது.
இருக்குது இருக்குது இருக்குது.
பக்தியிலால முக்தி அடைஞ்சிடறாங்க அப்படின்னா அப்போ ஏன் வந்து இந்தியாவில் மக்கள் தொகையெல்லாம் குறையவே மாட்டேங்குது?
ஆ சரி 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 சரி.
முக்தி அடைஞ்சிடுறாங்க, அவங்களுக்கு மறு பிறவை கிடையாது, முக்தி அடைஞ்சிட்டான்னு சாமி சொல்லியிருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து ஜனத்தொகை கூடிக்கிட்டே போது குறைய மாட்டேங்குது?
இப்போ உலகத்திலேயே நான் ஏற்கனவே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் பேசினேன். இந்து மதம் இன்னைக்கு 2020 வருஷத்துக்கு முன்ன தோன்றிய கிறிஸ்துவ மதம் உலகம் ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம்
1600 வருஷத்துக்கு 1460 வருஷத்துக்கு முன்ன தோன்றிய முஸ்லீம் மதம் உலகம் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் காலங்களே சொல்ல முடியாத இந்து மதம் உலகம் ஃபுல்லாக இல்லை. இந்தியாவிலே பாதி இல்லை, பாதி முஸ்லீம் கிறிஸ்துவ இருக்கிறோம்.
ஆமாம், கலந்துரு.
அப்போ இந்துக்கள்லாம் குறைஞ்சிட்டான். கணக்கு போட்டீங்கன்னா சுதந்திரம் வாங்கும் போது 30 கோடி, இன்னைக்கு 125 கோடி.
ம்
இந்த 125 கோடி மக்கள். ஆனா இந்துவானா இல்லை.
ம்.
அதுல முஸ்லீம் இருக்கிறான், கிறிஸ்டின் இருக்கிறான், சீக்கியம் இருக்கிறான், புத்தர் இருக்கிறான், ஜெயினர் இருக்கிறான்.
சீக்கியர், ம், பௌத்தர், ம், ஆமாம்
இத்தனை பேர் சேர்ந்து தான் இந்த மக்கள் தொகை. ஆனால் இந்துக்கள் கம்மி. ஆனால் இந்த 60-70 வருஷத்தினுடைய ஜனத்தொகையை பார்த்தீங்கன்னா, இந்த மதத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்துல பாதி போயிருக்கணும்.
ஆமாம்.
ஆனா போகல. ஏன் போகலன்னா, இவன் வந்தா இவன் தெய்வத்தை கண்டான், தெய்வத்தோட போய் கலந்தான், வளரவே இல்லை. நீ தெய்வத்தையே காணல, தெய்வத்தை பத்தி பேசி ஊரெல்லாம் கட்சி வளர்க்குற மாதிரி வளர்த்துட்ட.
இதுதான் சாமி இந்துக்கள். இந்துக்கள் குறைஞ்சிட்டான்.
ம். அப்ப முக்தி நிலை அடையிறவங்க கம்மியா இருக்கிறாங்க இல்லையா?
முக்தி நிலை அவ்வளோ ஈஸியா வாயில பேசுற விஷயம் இல்லை சாமி.
ஆமா.
ஞானத்துல முக்தி அடைஞ்சவங்க உண்டு, யோகத்துல முக்தி அடைஞ்சவங்க உண்டு, பக்தியில முக்தி அடைஞ்சவங்க உண்டு. இப்போ சுந்தரர், மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர், ஞானசம்பந்தர், இப்படி 63 நாயன்மார்களும் திண்ணன் காலாஸ்ரீல இல்லையா, இவங்க எல்லாம் முக்தி அடைஞ்சாங்க.
ம். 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 ம்.
எப்படி முக்தி அடைஞ்சாங்க? பக்தியில முக்தி அடைஞ்சாங்க. இல்ல சித்தர்கள் ஒரு பாகமா போனாங்க, ஞானிகள் ஒரு பாகமா போனாங்க. விவேகானந்தர், ராமகிருஷ்ணர், ரமணர், பட்டினத்தார், வள்ளலார், இவங்கெல்லாம் ஒரு பாகமா வந்தாங்க.
ம். ம்.
இவங்கெல்லாம் மகான்கள், அவங்கெல்லாம் சித்தர்கள், அவங்கெல்லாம் இது நாயன்மார்கள். இப்படி. ஆனா எல்லாரும் முக்தி அடைஞ்சாங்க. அது போய் சேர்ந்த இடம் ஒரு இடம் தான். உன் ஊர் வேற, என் ஊர் வேற. ஆனா மொத்தமா மெட்ராஸ் தான் போய் சேர்றோம்.
எல்லாரும் கடல்ல போய் சேர.
ஆமா, அந்த மாதிரி எந்த வழியில போனாலும் சேரக்கூடிய இடம் இறைவன்.
அருமை.
அந்த இறைவன்லேருந்து வந்தோம், இறைவன்ல ஐக்கியமாக வரும்.
ம்.
இதுதான் சாமி. இப்போ யோகத்துக்கும் பக்தியில ஞானம் அடைஞ்சதுக்கும் முக்தி அடைஞ்சதுக்கும் யோகத்துல முக்தி அடைஞ்சதுக்கும் என்ன வித்தியாசங்குது? யோகத்துல எனக்குன்னு ஒரு மனம் இருக்குது.
ம்.
அந்த மனம் இருக்கிறதால என் குடும்பம், என் குழந்தைங்க, என் சொத்து, என் இதுன்னு சொல்லின்னு இருக்கிறேன். ஆனா எனக்கு என்ன பண்ணுதுன்னா இறைவனோட கலக்கணும், இதெல்லாம் நிஜம் இல்லையே அப்படின்னு மனசு சொல்லுது. அதே மனசு இதெல்லாம் நம்மள்தாச்சே அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த இறைவன் அடைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா யோகத்தால இந்த ஆசையை அழிக்கணும்.
ம்.
யோகத்தால இந்த ஆசையை அழிச்சிட்டான்னா அப்ப மனம் இல்லை.
ஆம்.
மனம் இல்லாத போது இவன் போய் கடவுளை சேர்றான். அவன் பக்தியில மனமே இல்லை, எது வீடு எது வாசல் எது சொந்தம் தெரியல, இறைவன் மட்டும்தான் தெரியுறான். அது பக்தி, அதுல முக்தி. அவனுக்கு மனம் இல்லாத எவன் ஒருத்தனுக்கு மனம் இல்லையோ அவன் மட்டும்தான் இறைவனை அடைய முடியும். மனம் இருக்கிறவன் அத்தனை பேரும் இங்க பிறந்து பிறந்து இறந்துதான் ஆகணும். அதனால்தான் சொன்னான், அவித்த வித்து முளையாதேன்னா.
ம்.
இப்போ ஒரு விதை எடுத்து வச்சுக்கிறோம், அடுத்த வருஷம் போட்டீங்கன்னா முளைச்சிடும். அதே நைட்டு வேக வச்சுட்டு காலையில் போட்டுனா முளைக்குமா? முளைக்காது. அப்போ உன் மனத்தை அவித்திடு. அழிச்சிட்டீன்னா உனக்கு பிறப்பு நின்றுடும், இறைவனோட கலக்கலாம். இது அவிக்காத இருக்கிற வரைக்கும் ஆசை வளர்ந்துக்கினே இருக்கும். ஆசை வளர்ற வரைக்கும் நீங்க பிறப்புக்கு இருந்துக்கினே இருக்கும். அதனால சொன்னான், ஆசையே பிறப்புக்கு காரணம்னா.
பிறப்பு எதால உண்டாகுதுன்னா ஆசையால தாண்டா உண்டாகுதுன்ட்டான். ஆசை அழிச்சுட்டா பிறப்பே இல்லை. அப்ப ஆசை அழிக்கணும்னா ஒண்ணு யோகத்துல போகணும், இல்ல மனமற்ற நிலை பக்தியில போகணும். இப்படி எதில் போனாலும் இறைவனை அடையலாம் சுவாமி. இதுதான் ஞானம்.
கோயில்
சொல்லுப்பா, வந்துட்ட அப்புறம் தப்பா நினைக்கணும். இந்த நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
இல்ல சாரி.
போயினா இருப்பாங்க, ஒரு உதவ விடுவாங்க. விட்டுட்ட, ஐயோ சாரிங்க, வச்சுட்டு அப்புறம் என்னடா சாரிக்குது, உதவிக்கிறதுக்கு முன்னே யோசிக்கணும். அது மாதிரி நீ வந்துட்டு தப்பா நினைக்காதீங்கன்னா வந்துட்டிய.
இல்ல இல்ல சார வந்து பாத்தீங்கன்னா
அதான்பா தெருவுக்கு வந்துட்ட வேஷம் கட்டிட்டு இனி கூட என்னத்துக்கு மறப்பு போடு.
கோயில் கருவறையில பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா பூஜைக்கு வந்து பாத்தீங்கன்னா விடுறதில்ல. கோயில் கருவறையில பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா ஐயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல ஆகட்டும் எங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஆண்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பெண் தெய்வம் ஆகட்டும் ஆண் தெய்வம் ஆகட்டும் அதுக்கு அர்ச்சனை பண்றதாகட்டும் அலங்காரம் பண்றதாகட்டும் எல்லாம் அவங்க தான் பண்றாங்க.
சரி,
பெண்கள் வந்து ஏன் சொல்லி பண்ண மாட்டாங்க? அது காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நீ உட்கார் சொல்றேன். உனக்கு என்ன வயசு?
எனக்கு 30.
ஏமா 35. அம்பாள் சாமி இருக்குது, முருகா சாமி இருக்குது, விநாயகர் சாமி இருக்குது, சிவன் சாமி இருக்குது. ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லு, ஒரு மந்திரம் சொல்லுப்பா. சாமி மேல ஒரு தோத்திரம் சொல்லு, பூஜை பண்ற மாதிரி.
சாமி நான் சாமி கும்பிடுறேன் சாமி. நான் வந்து
நீ சாமி கும்பிட, சாமி கும்பிட உனக்கு என்னது பொம்பளை கதை? கும்பிட்டுட்டு கேட்டீங்கன்னா நியாயம் இது. நீ கும்பிடுறதே இல்லை, உனக்கு எதுக்கு பொம்பளை கதை? ஏன் பொம்பளை போறது இல்லை அப்படின்னு சொன்னா, அசுத்தமா இருந்தா பொம்பளை போகக்கூடாது. ஏன்னா பெண்ணுக்கு மட்டும்தான் மென்சஸ், ஆணுக்கு கிடையாது. இருக்குதா? நீ எப்ப வேணா காட்டு மிராண்டி மாதிரி தெரியலாம், பொம்பளை அப்படி தெரிய முடியாது. அதனால அவ சுத்தமான இடத்துக்கு பெண்ணை விடக்கூடாது அப்படின்னு தடுத்தாங்களே தவிர மந்திரம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை. இந்த மந்திரம்ன்றத ஐயருங்க அதுக்காக படிக்கிறாங்க. தோத்திரங்கள் எல்லா பிராமண பொம்பளைகளுக்கும் தோத்திரம் தெரியும். ஆனா கோயில்ல பூஜை பண்ண மாட்டாங்க, வீட்டுல பண்ணுவாங்க. ஆனா இவங்க கோயில்ல பண்றதுக்காகவே இவங்க படிக்கிறாங்க. இப்ப ஒரு இடத்துல பாட்டு பாடணும், உனக்குள்ளவே நீ 1000 பாட்டு பாடிப்ப. 100 பேர் இருக்கிற இடத்துல மைக் வச்சு பாடுவியா? பாடுவியா? ஏன் வெக்கம் வரும். ஆனா பாடுறதுக்கு இல்ல.
அது இல்ல
நீ மனுஷன் தான், அவனும் மனுஷன் தான். அதே மாதிரி பெண்கள் வந்து 10 பேர் ஆம்பளைங்க இருக்கிற இடத்துல மந்திரம் சொல்ல முடியாது. ஐயரு ஓடு கத்துவான், அப்பதான் துட்டு 10 ரூபா ஜாஸ்தி கொடுப்பேன். இந்த மாதிரி இருக்குது. அதனால பெண்ணு ஆணு சாமிக்கல. இங்க கோயில்ல எப்படி தெரியுமா, நான் அன்னைக்கு எனக்கு உட்கார்ந்து இருந்தேன். ரெடிஸ் இது மாதவத்திலிருந்து 3 பொம்பளைங்க வந்தாங்க. சாமி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நீயே போய் கும்பிடு, நீயே போய் கும்பிடு. ஏன்னா நீ ஆன்மாதான், அதுவும் ஆன்மாதான், நானும் ஆன்மாதான். கும்பிட தெரிஞ்சா நீ கும்பிட்டுட்டு போ. கும்பிட தெரியலன்னு தானே உன்னோட ஐயரை கூப்பிடுற நீ கும்பிட தெரிஞ்சுக்கோ.
கிறிஸ்டின் போறான், பைபிள் எதுனா படிக்கிறான், அவன் ஆள் தேவையில்லை. முஸ்லீம் போறான், குரான் எடுத்துக்கின்னு படிக்கிறான், அவனுக்கு ஆள் தேவையில்லை. நீ தான் எதையும் படிச்சது இல்லையே, பணமோன்னு தானே அலையிற, அதனால உனக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. இதான் காரணம் சாமி. ஓ
சுவாமி, சன்னியாசம் போறவங்க எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றத சொல்லிட்டீங்க.
சொல்லுமா.
இப்போ ஒரு சம்சாரியா இருக்கணும், ஒரு சாமானியர் பொது வாழ்க்கைக்கு கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் ஏதாவது இருக்கா?
இருக்குதுமா. எல்லா மனுஷனும் ஒரு வரமுறைக்குள்ள வாழணும். அந்த வரமுறைக்குள்ள எப்படி வாழணும்னா, நான் பல பேருக்கு எங்கள் ஆசிரமத்தில் சொல்லுவேன், நான் ஆசிரமத்தில் வரேன், உபதேசம் வாங்கிடுவேன், நான் சன்னியாசம் போயிடணும், அந்த மாதிரினா இங்கே வராதேன்னுடுவேன். ஏன்னா சாதனைன்றது என்னன்னா இருக்கிற இடத்துலேருந்து செய்து சாதிக்கணும், அதான் சாதனை. சாதனைன்னுட்டு பயந்து ஓடி போகிறது சாதனையே கிடையாது. அப்போது பகவத்கீதையில் 4 விதமான யோகங்களை சொல்லியிருப்பாங்க. பக்தி யோகம், கர்ம யோகம், ராஜயோகம், ஞான யோகம் அப்படின்ட்டு 4 விதமான யோகங்களை பகவத்கீதையில் சொல்லியிருப்பான். அப்போ இந்த கர்ம யோகம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உன் பொண்டாட்டி உன் பிள்ளைங்க பட்னியாக இருந்து விட்டுட்டு நான் கடவுளை தேடுறேன்னு சொல்லக்கூடாது. சொன்னால் அதுவே பெரும் பாவம். அப்போது ஃபர்ஸ்ட்ல உன் பொண்டாட்டி புள்ள குட்டியை நல்லா காப்பாற்று, அவங்க சந்தோஷமா இருக்கட்டும். அதை தாண்டி கடவுளை தேடு. அதுக்கு ஞானத்துக்கு குருமார்களை தேடி வாங்கும், அது தப்பு கிடையாது. ஆனால் அங்கே இப்போ குழந்தைங்களை பட்னியும் பயிற்சியும் போட்டுட்டு நான் ஆன்மீகத்தில் போகிறேன்னு வந்தீங்கன்னா அது போலி பக்தி, நிஜத்தில் போக முடியாது. ஏன்னா மனம் மனைவின்ற உள்ள தாவிக்கினே இருக்கும் எப்பவுமே. எல்லா ஆம்பளைக்கும் சும்மா சொல்லுவான், நான் என் பொண்டாட்டி எல்லாம் அப்படி நினைக்கிறது இல்லைங்க அப்படின்னு எவன் சொல்கிறானோ அவன் பொண்டாட்டி காலடியிலே கிடக்குறான்னு அர்த்தம். அதனால முதல்ல குடும்பத்தை சீரா நடத்தணும், அது கர்ம யோகம். அதுக்கு அடுத்தது பக்தி யோகம். கோயிலுக்கு வரணும், கோயிலில் வந்து தெய்வத்தை முழுக்க நம்பணும், நம்பி வழிபடணும். அதுக்கு அடுத்தது ராஜயோகம். அப்படி ஒவ்வொரு படியாக தாண்டணும். குடும்பத்தை நடத்த முடியாம, நடத்த விடாம, சீரா வச்சு இல்லாம நான் கடவுளை வழிபடுறேன்னா ஒரு பலனும் வராது உனக்கு. அது சும்மா நீ உன்னையே நீ ஏமாத்திக்கிற கதை அது. அதனால முதல்ல குடும்பத்தை நடத்தணும். குடும்பத்துக்கு ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிற மாதம் குடும்பத்துக்கு 5,000 ரூபாய் செலவு பண்ணு, தப்பே கிடையாது. ஏன்னா அந்த ஜீவன்கள் உன்னை நம்பி தான் இருக்குது. 5,000 ரூபாய் இந்த உலகத்துக்காக நீ வந்து போனதுக்கு என்ன அடையாளங்குது, அதுக்கு செய், பொதுமக்களுக்கு செய். உன்னை விட சோறு இல்லாத எத்தனை பேருக்கு நீ 3 வேளை சாப்பிட்ற, ஒருத்தன் ஒரு வேளை கூட சோறு இல்லாகிறான், நீ 2 வேளை சாப்பிட, அவனுக்கு ஒரு வேளை சோறு போடு. அதான் புண்ணியம், அதான் தெய்வ வழிபாடு. அந்த மாதிரி போனீங்கன்னா இல்லறத்தில் இருந்தே செயல்படணுமே தவிர இதை விட்டுட்டு ஓடி போனேன். என்கிட்ட ஒருத்தன் ஃபோன் பண்ணி கேட்குறான், சாமி நான் சன்னியாசம் வாங்க, நான் காஞ்சி மடத்துக்கு போனேன். ஏன்னா நான் இங்கே சன்னியாசம்ன்ற உபதேசம் யாருக்கும் கொடுக்கறது கிடையாது.
அதனால அந்த மாதிரி அது வந்து அவனையே அவன் ஏமாத்திக்கிற விஷயம். அப்படிலாம் இருக்கக்கூடாது. நல்லா குடும்பத்தை காப்பாத்துங்க. குடும்பம் நீ தெய்வ வழிபாடு குடும்பத்திலிருந்து படும்போது அந்த உன் வம்சமும் தெய்வ வழிபாட்டுக்கு வரும், கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. நீ மொட்டுத்தனமாக போனீங்கன்னா உன் பிள்ளைங்க தண்ணி அடிச்சுன்னு தெரியும், ரோடெல்லாம் கத்தி அடிச்சுன்னு தெரியும். அது கெட்டு போகிறதுக்கு நீயே காரணமாக இருக்காது. இதான் my advice. சொல்லுங்க.
சுவாமி, நீங்க சொன்ன மாதிரி இப்போ திருமணத்துக்கு பிறகு ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறது கர்ம வினையா இல்ல அந்த பெண்ணுடைய உடல் பிரச்சனையா?
இதெல்லாமா அம்மா மீடியாவில் நான் சொன்னா என்னை உதைக்கிறதுக்கு தான்மா வருவாங்க.
இவர்தான் சார் இந்த கொஸ்டின்.
ஒரு ஆணு கல்யாணத்துக்கு முன்ன பல கெட்ட வழிகளில் போவான், பல பெண்களை உபயோகப்படுத்துவான். அந்த விந்தாகப்பட்டது நீத்து போயிடும். நீத்து போச்சுன்னு சொன்னா அவன் கல்யாணம் ஆன பிறகு அந்த மனைவியோட உறவு கொள்ளும் போது அது கருத்தரிக்காது, உரப்பு இல்லை. ஒரு ரெண்டு பொருள் ஒன்று சேர்ந்து இருந்தாதான் சேரும். பெண்ணினுடைய சுரோனிதம் உரப்பாகவும் ஆணுனுடைய விந்து உரப்பு இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு கரு உருவாகாது. அதனால குழந்தை இல்லாம போகும். அதே நேரத்துல சில பெண்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி இருக்கும், கல்யாணத்துக்கு முன்ன கண்டபடி போயிருக்கும். ஆணு நல்லவனா இருப்பான், கல்யாணம் பண்ணியிருப்பான், ஆனா குழந்தை பிறகு ஏன்னா அந்த சுரோனிதத்துக்கு சத்து இல்லை, விந்துக்கு சத்து இருக்குது. ஆனா ஒரு கல்யாணம் பண்ண உடனே ஆணும் வெளியே ஏதோ கெட்ட பழக்கம் இல்லை, பெண்ணுக்கும் கெட்ட பழக்கம் இல்லை, சேர்ந்த உடனே 10 குழந்தை பெற்று போட்டுருவான். கோவில்கள்ல ஐயர் இருக்கிறாங்க தெரியுமா?
ஆமா,
ஏன்னா இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொன்னதான் என்ன திட்ட மாட்டேங்க, அதுக்காக சொல்றேன் இத. கோயில்ல ஐயர் இருக்கிறார், அவர் மீசையே வச்சுக்க மாட்டார். ஐயர்
சட்டை கூட போட மாட்டாரு.
சட்டை போட்டா போடுவார், வெளியே போனா எங்கன்னா குளிருக்கு போட்டுப்பாரு. ஆனா கோயில்ல சட்டை போட மாட்டாரு. ஆனா வெளியவும் மீசை வைக்க மாட்டாரு, உள்ளவும் மீசை வைக்க மாட்டாரு. ஆம்பளைன்னு தான் மீசை இருக்கணும்டான்னு இல்ல.
ஆமா.
ஆனா மீசை இல்லாத ஆம்பளை ஐயரு 10 குழந்தை பெத்துக்கிறாரு. பெரிய பெரிய மீசை வச்சிருந்த வீரபாண்டி கட்டபொம்மனுக்கு ஒரு குழந்தை கூட இல்ல. பெரிய பெரிய மீசை வச்சுக்கிற ரவுடிங்களுக்கு ஒரு குழந்தை கூட இல்ல. இல்ல ஏய் ஒரே அடக்கம் எனக்குன்னுவான், பெரிய மீசை முறுக்குவான், கத்திய காட்டுவான், ஆனா குழந்தை இருக்கு, வம்சமே இருக்காது. ஆனா எதுவுமே முறுக்க மாட்டான் இவன். வீட்டு உள்ள போனா வச்ச வச்சன்னு கோழி குஞ்சு மாதிரி இருக்கும். காரணம் என்ன? அவன் ஊரெல்லாம் இறச்சிட்டான், இவன் எங்கேயும் இல்லாத பத்திரமா வீட்டுல வச்சுக்கினான். இதான் நம்ம காரணம்.